சென்னையில் கடற்கரையோரம் அமைந்துள்ள புகழ்மிக்க கலங்கரை விளக்கம் பொதுமக்கள் பார்வைக்காக திறக்கப்பட்டது. 45 மீட்டர் உயரத்தில் 10 மாடிகளுடன் புது பொலிவுடன் விளங்கும் மெரினா கலங்கரை விளக்கத்திற்குள் நுழைந்து நகரின் அழகினை கண்டுகளிக்க பார்வையாளர்கள் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
அங்கே பீச்சுக்கு வந்திருந்தோம். அந்த மாதிரி ஃபாதர் திறந்துருக்காரு சொன்னாங்க. அந்த வியூ மேலே ஏறி பார்த்தா சூப்பராக இருக்கு. இது பார்க்கறதுக்கு பிளேஸாக இருக்கு. இது மாதிரி நாங்கள் இது வரைக்கும் பார்த்தது இல்லை.
1977ஆம் ஆண்டு துவக்கி வைக்கப்பட்ட இக்கலங்கரை விளக்கம் 1994க்கு பிறகு பாதுகாப்பு காரணங்கள் பொதுமக்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டது. ஏறத்தாழ 1 கோடி ரூபாய் செலவில் கலங்கரை விளக்கம் சீரமைக்கப்பட்டு 19 ஆண்டுகளுக்கு பிறகு குழந்தைகள் தினத்தில் திறக்கப்பட்டுள்ளது.
டி.கே. வாசன் ஓப்பன் பண்றாரு பொதுமக்கள் பார்வைக்கு அப்படின்னு நெட்டில் பார்த்த உடனே கொஞ்சம் வெளியில வேலையாகவும் இருந்தது. எங்கள் ஸ்கூல்ல வந்து இன்னைக்கு ஃபங்க்ஷன் ஒன்று, அந்த ஃபங்க்ஷனையும் இதையும் அப்படியே பசங்களை கூப்பிட்டு காட்டிட்டு போகலாம் அப்படின்ட்டு ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து பண்ணிட்டு அழைச்சிட்டு வந்தேன். ஸோ பசங்களை மேலே கூப்பிட்டு வந்தது நல்லாவே இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு பசங்களுக்கு.
காலை 9 மணி முதல் மாலை 6 மணி வரை கலங்கரை விளக்கத்தை பார்வையிட பொதுமக்கள் அனுமதிக்கப்படுவர். நாம் அன்றாடம் வசிக்கும் சென்னையை சற்றே பிரம்மாண்டமாய் ரசிக்க ஒரு புறம் சென்னை அழகையும் மறுபுறம் வங்கக்கடலில் எழும் அலைகளையும் பார்ப்பதே ஒரு பரவசமான அனுபவம்தான்.